நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் ஆள்.
No. No.
பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா?
செகண்ட்.
ஒவ்வொரு
கால் எடுத்துங்க, லேடிஸ் வராங்க. Ladies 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 ladies
ladies கொடுங்க.
ஐஸ்கிரீம் வேணுமா?
இல்ல இல்ல பரவாயில்ல, நோ thanks.
பரவாயில்ல, சாப்பிடுங்க பாகா.
நீங்க உங்களுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக நான் காலி கப்பா கொடுத்துருக்கானே.
April fool.
கிருமி நாசினி அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்ல மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க, இதை வேணா ஆய்வு பண்ணுங்க. இல்ல இது
நீ எனக்கு வேற எவனுக்குமே இல்லடி.
ஆய்வு பண்ணுங்க. இல்ல இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னா எம்எல் ஆக்ஷன் எடுங்க. இது பான்ஸ் பவுடரான்னு சொல்லிட்டு போறீங்க, இது சரியான பதிலா மேடம்?
எங்க அமிதாப் மாமா.
என்ன ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டு மே எயிட்டீன் மே எயிட்டீன் இத்தனை பதினெட்டு வருஷமா நாங்க அடிச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒரு தெரியும். ஒரு கப்பை காட்ட சொல்லுங்க.
டேய் நில்றா, துண்டு இடத்துல இப்படி கட்டுறா. ஆ இப்ப சொல்லு.
வணக்கம்ங்க.
நாட்டாம பேச்ச கேட்டு நாசமா போயிட்டானுங்க இந்த ஊருக்கார பசங்க.
ஆமாங்க,
பதினெட்டு வருஷம் பட்டும் திருந்தலையே. அத்தா, இவனுக்கு என்னைக்கு நல்ல புத்தி கொடுக்க போறியோ?
rcb இது வரைக்கும் கப் அடிக்கல உண்மைதான். அதுக்குன்னு rcb மொக்க டீம் சொல்றதுல சான்ஸே கிடையாது. Tamil
rcb இது வரைக்கும் கப் அடிக்கல உண்மைதான். அதுக்குன்னு rcb மொக்க டீம் சொல்றதுலாம் சான்ஸே கிடையாது. Tamil
ஹோம்ல இல்ல, சேப்பாக்கு, ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், மும்பை, எல்லா ஊர்ல ஐயா rcb கில்லிதடா.
கில்லிதான் கப்படிப்பீங்களா?
நாங்க நாங்க ஆம்பளைங்க கிடையாது. சுண்ணி மேல நாங்க புடவை கட்டல. நாங்க ஆம்பளைங்க கிடையாது. ஆமா ஜிந்தா பொட்டேங்க நாங்க.
வேம்புலி அடிச்சு காலி பண்ண உடனே ஸ்டேஜ் மேல ஏறி எல்லாரும் முன்னாடியும் சார்பட்டா பரம்பரை வெட்டி பெருமாள் வகையறாடான்னு கத்தி சொல்லணும்.